அவர்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் ஒன்றியம் இருந்தை கிராமத்திலிருந்து பேசுகிறோம். திராவிட கழக ஆட்சியில் சீரும் சிறப்புமாக நல்ல ஆட்சி கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் இந்த இருந்த ஊராட்சியில் மன்னர் ஆட்சி நடக்குதுங்க. இந்த மன்னர் ஆட்சிக்கு மாவட்ட ஆட்சியரும் முட்டு கொடுக்குறாரு. இந்த கிராம ஊராட்சியில் எந்தவித அறிவிப்பும் சொல்கிறதில்ல. பல லட்சம் ஊழல், ஜல்ஜீவன் திட்டத்தில் ஊழல், ஏரியில் குளம் வெட்டத்தில் ஊழல், அனைத்துலேயுமே ஊழல். இதை சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியரோட மனு கொடுத்து பார்த்துட்டோம், இதுவரையில சொல்லலை.
Music Studio.
இந்த கிராம சபை கூட்டத்தினுடைய அறிவிப்பு கூட இதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்ல. இங்கே பாருங்கள், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி செயலாளர், ஊருக்காரங்க ஒரு 3 பேர் மட்டும்தான் வந்திருக்காங்க.
Snow Music Studio.
அறிவிப்பு சொன்னாதான் வருவாங்க. இது கண்டித்து இந்த ஊராட்சி மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கிளம்பிட்டார். அதுதான் உண்மை. தீர்மான நோட்டில் எதுவுமே எழுதல, போல வரல, கூட்டத்தையும் கூட்டல, அவமான கிளம்பிட்டார்.
Snow Music Studio. Snow Music Studio.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மக்களாட்சி நடத்தக்கூடிய உங்களுடைய ஆட்சியில் Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் ஒன்றியம் இருந்த கிராமத்தில் மன்னர் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
Snow Music Studio.
இந்த தலைவர் பதவியேற்றதுலேருந்து இது வரல முறையான அறிவிப்பு கொடுக்காம தான் கிராம அப்படின்ற மாதிரி சர்வாதிகாரி போல் பேசுகிறாங்க.
Snow Music Studio.
கிராம சபை கூட்ட அழைப்பை வந்து ஏன் தெரிவிக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு குறிப்பிட்ட நபரை சொல்லி அவர் மூலியமாக நாங்கள் சொல்ல சொல்லிட்டோம், அதுக்கு எங்களுக்கு சம்மதம் இல்லை, அதை நாங்கள் கான்ட்ராக்டில் விட்டோன்ற மாதிரி பேசுகிறாங்க. இது ஏன் இப்படி சொல்கிறாங்கன்றது எங்களுக்கு புரியல.
Snow Music
ஒரு கிராம சபை கோட்டானாக்கா ஒரு 36 விதமான ஆவணத்தோடு வரணும்னு தமிழக அரசு சொல்லுது. ஆனால் எந்த ஆவணமும் கொண்டு வர மாட்டேன், யாருக்கிட்டையும் நாங்கள் காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ஊராட்சியில் பல லட்சம் ஊழல் நடந்திருக்குது.
Snow Music
இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அணுகி மனு கொடுக்கும்போது மாவட்ட ஆட்சியர் வந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசுகிறாரு.
Snow Music Studio.
அங்கே ஊழலே நடக்கலைன்னு அவர் வந்து சர்வாதிகாரி போல சொல்கிறாரு.
Music Studio.
கீழே இருக்கிற ஊராட்சி ஒன்றியத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட மனு கொடுத்தாக்கா இதை வரல வாயம் திறக்க மாட்டாங்க, காதை மூடிக்கிறாங்க, பேசவும் மறுக்கிறாங்க.
Snow Music Studio.
இது சம்பந்தமாக மனு கொடுத்து எந்த விதமான பலனும் இல்லை. பல லட்சம் ஊழல் வந்துக்கிற இந்த ஊராட்சியில் இந்த ஊழலை விசாரிக்க நாங்கள் யாருக்கிட்ட முறையிடுவதுன்னு தெரியல. தமிழக முதலமைச்சராக நீங்களாவது சிறப்பு கவனம் செலுத்தி இந்த பஞ்சாயத்து மீது ஒரு சிறப்பு குழு அமைத்து இங்கே நடந்துள்ள ஊழல் அனைத்தையும் விசாரித்து இங்கே ஊழல் நடந்துள்ள பணத்தை திரும்ப அரசு கஜானாவில் கொண்டு சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்று மக்களாகிய நாங்கள் வந்து வற்புறுத்துகிறோம்.
Music Studio.
இதை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு செய்து இந்த பணத்தை மீட்டெடுப்பீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இங்கே இந்த சர்வாதிகார போக்கை நீக்கி மக்களுக்கான திட்டத்தை செயல்படுத்த வேண்டும்.
Snow Music Studio.
அடுத்தடுத்து வர கிராம சபை கூட்டத்தை ஒரே பகுதியில் நடத்துகிறாங்க. ஆதி திராவிட பகுதியில் நடத்தினாக்கா அங்கே மக்கள் கேள்வி கேட்பார்கள். அதனால அங்கே நடத்தக்கூடாது என்பதற்காக இதுவரையிலும் நடக்கிற எந்த கிராம சபை கூட்டத்தையும் அந்த பகுதியில் நடத்தினதில்லை. அந்த பகுதியிலும் கிராம சபை கூட்டத்தை நடத்தணும், அவங்க அந்த பகுதி மக்கள் கேள்வி கேட்பார்கள் என்பதற்காக இவங்க வந்து அங்கே அந்த பகுதியில் நடத்துறதுக்கு மறுக்கிறாங்க. இங்கே உள்ள பஞ்சாயத்து செயலாளர் வந்து எதை கேட்டாலும் மக்களுக்கு வந்து பதில் சொல்றதில்லை. கேட்டால் அவர் ஏதாவது ஒரு தனிநபரை சொல்லி அவரை போய் அணுகுங்க, அவரை பாருங்கன்னு தான் சொல்றாரு. இந்த முறையை மாற்றணும். இந்த தவறை செய்துள்ள பஞ்சாயத்து செயலாளர் மீது நடவடிக்கை எடுத்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி நடவடிக்கைங்கிற பேரில் அடுத்த பஞ்சாயத்துக்கு மாத்துறது கூடாது. இவர் வந்து பணி நீக்கம் செய்யணும்னு இருந்த மக்களாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இந்த ஊழலை கண்டுபிடித்து ஊராட்சி மன்றம் செய்துள்ள, அதாவது 100 நாள் வேலை திட்டத்தில் ஊழல், ஜல்ஜீவன் திட்டத்தில் ஊழல், உடையார் குளம் என்ற குளம் வெட்டப்படாமலே 10 லட்சம் எடுத்திருக்காங்க. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் பல லட்சம் ஊழல், இருந்தையிலிருந்து குவாகம் போகிற ரோடை வந்து ரோடு போடாமலே 5 லட்ச ரூபா பணம் எடுத்திருக்கிறாங்க. இதையும் ஒரு சிறப்பு குழு இங்கே அமைத்து இந்த பஞ்சாயத்து நடந்திருக்கக்கூடிய ஊழலை கண்டுபிடித்து அந்த ஊழல் செய்த பணத்தை மீட்டெடுக்கும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
Snow Music.